Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குருவழி, குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்கணும்னா வருகின்ற அக்டோபர் மாத பலன். தொடர்ச்சியாக அம்மன் அருள் டிவில எல்லா கிரக பயிற்சியுமே கொடுக்குறோம். சுக்கிர பயிற்சி கொடுக்குறோம், தமிழ் மாத பலன் கொடுக்குறோம், எல்லா கிரக பயிற்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க. அது மட்டும் இல்லாம நம்முடைய அம்மன் அருள் டிவிக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க குரு வாரிசுகள். அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க, குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லயே திரு அருளே கிடையாது. இப்ப அக்டோபர் மாசம் என்ன மாதிரியான ஒரு பலனை பார்க்க போறோம், இந்த பனிரெண்டு ராசி இதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இந்த அக்டோபர் மாசம் வரக்கூடிய விசேஷ காலம் என்னென்ன, அனைவருக்குமே முதல் விசேஷம் பாத்தீங்கன்னா மகாலய அமாவாசை. புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய மகாலய அமாவாசைங்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு அமாவாசை. இறந்த பித்ருளுக்கு கொடுக்கலன்னா அந்த அந்த மகாலய அமாவாசையில கொடுக்கும்போது அந்த சித்தார்த்தம் ஒரு அனுகூலமா வர்றதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா தட்சிணாயனத்துல வரக்கூடிய அமாவாசை தான் இந்த அமாவாசை. எல்லாருமே அனைவருமே இந்த மகாலய அமாவாசையை கலந்துக்கிட்டு இறந்த முன்னோர்களுக்கு வழிபாடு பண்ணக்கூடிய காலம் இந்த காலம். அடுத்து பாத்தீங்கன்னா சிறப்பான ஒரு விசேஷம் எல்லாருமே சொல்லுவாங்க, நவராத்திரி எப்ப வரும்பாங்க. பத்து நாள் பெண் பரிவார கோயில் எல்லா கோயிலையும் பாருங்க, கொலு மேடை அமைச்சு இந்த நவராத்திரி விழாவை ரொம்ப சிறப்பா திருவிழாவாக கொண்டாடுவாங்க. அது எப்போ வருதுன்னா அக்டோபர் மாசம் மூணாம் தேதி கரெக்டா ஸ்டார்ட் பண்றது நவராத்திரி ஆரம்பம். இது ரொம்ப விசேஷமாக கண்டிப்பாக இருக்கும். இதுலயும் அனைவருமே கலந்துக்குங்க. அடுத்து பாத்தீங்கன்னா வரக்கூடிய முக்கியமான விசேஷம், இது எல்லாருமே உலக லெவல்ல கொண்டாடக்கூடிய பண்டிகை பதினோராம் தேதி, அதாவது அக்டோபர் மாசம் பதினோராம் தேதி ஆயுத பூஜை. நம்முடைய தொழில் உத்தியோகம் எல்லாத்துலயுமே இறைவன் நினைச்சு ஆயுத பூஜையை வந்து சிறப்பா கொண்டாடுவாங்க. அந்த பூஜையும் சிறப்பா கொண்டாடுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு விஜயதசமி, அதாவது கடைசி நாள் பன்னிரெண்டாம் தேதி அப்புறம் பாத்தீங்கன்னா விஜயதசமின்னு சொல்லுவாங்க. இந்த அதாவது இந்த நவராத்திரி கடைசி முடிவு இந்த விஜயதசமி ரொம்ப சிறப்பாக கொண்டு வா கொண்டாடுவாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா முப்பத்தி ஒன்னாம் தேதி அனைவருக்குமே அம்மன் அருள் டிவினர் அனைவருக்குமே தீபாவளி நல்வாழ்த்துக்கள். அதாவது வரக்கூடிய அக்டோபர் முப்பத்தி ஒன்னாம் தேதி தீபாவளி பண்டிகை வருது. அனைவருமே எல்லா இறைவனுக்கும் வழிபாடு பண்ணி தீபாவளி பண்டிகை ரொம்ப சிறப்பாக கொண்டாடுங்க, ரொம்ப கவனத்தோட கொண்டாடுங்க. இதுதான் இந்த மாசத்துடைய நிகழ்வுகள். முகூர்த்தம் பாத்தீங்கன்னா ரெண்டே முகூர்த்தம் தான். அக்டோபர் மாசம் இருபத்தி ஒன்னாம் தேதி ஒரு சுப முகூர்த்தம் வருது. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி ஒன்னாம் தேதி ஒரு சுப முகூர்த்தம் வருது. இதான் இந்த மாசத்துடைய வரக்கூடிய சுப முகூர்த்தங்கள். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த விருச்சக ராசி அன்பர்களே, பொதுவாக விருச்சக ராசி கால புருஷனுடைய எட்டாவது ராசி தாங்க இந்த விருச்சக ராசி. இதுலயுமே பாருங்க, விருச்சக ராசியில பிறந்துட்டா இவங்களுடைய முடிவுகள் திடீர் முடிவு, திடீர் சிந்தனை, இதை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா விருச்சக ராசிக்காரங்க தான். டக்கு டக்குன்னு எல்லா விஷயத்தையும் முடிவு எடுப்பாங்க. விருச்சக ராசிக்காரங்க டக்கு டக்குன்னு முடிவு எடுப்பாங்க எல்லா விஷயத்திலையும் சரி. அது மட்டும் இல்ல, கொஞ்சம் எதுலையுமே கொஞ்சம் பிடிவாத குணங்கள் விருச்சக ராசி என்பட்ட கண்டிப்பா இருக்கும். ஒரு விஷயத்தை நினைக்கிறாங்கன்னா கண்டிப்பா அந்த விஷயத்தை பிடிவாதத்தோட அந்த விஷயத்தை முடிக்கணும் அப்படிங்கிற சிந்தனை விருச்சக ராசிட்ட கண்டிப்பா உண்டு. இவங்க மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு யாராலையும் கெஸ் பண்ண முடியாது. விருச்சக ராசி பிறந்துட்டாவே பயங்கரமா யோசிப்பாங்க எல்லா விஷயத்துலையுமே. இதுலையுமே யோசிச்சு சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய நபர்கள் யாருன்னா விருச்சக ராசிக்காரங்க தான். அப்படிப்பட்ட விருச்சக ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த அக்டோபர் மாத பலன் எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போற, இதை பத்தி ஃபுல்லாக நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலன் தான் கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், உங்களுடைய சுய ஜாதகத்தை எடுத்து பார்த்துக்கோங்க. இப்போ அக்டோபர் மாசம் பேசுறோமா, உங்களுக்கு என்ன கிரகத்துடைய திசாபுத்தி நடக்குதுன்னு பாருங்க. இப்போ உங்களுக்கு எந்த கிரகம் திசாபுத்தி நடக்குதுன்னு பாருங்க. ஏன்னா நீங்க விருச்சக ராசியா இருக்கலாம், ஆனா லக்னங்கள் வந்து எல்லாருமே ஒரே லக்னத்துல எல்லாருமே பிறக்க முடியாது. ஏன்னா ஒருத்தர் காலைல பிறந்திருப்பாரு, ஒருத்தர் மதியம் பிறந்திருப்பாரு, ஒருத்தர் இரவு பிறந்திருப்பாரு. அந்த அடிப்படையில லக்னங்கள் மாறுபட்டுரும். அப்படி மாறுபடும் போது எல்லாமே மாறுபடும். அதாவது தசாபுத்தியே மாறுபடும். இப்போ தசாபுத்தி எந்த கிரகம் உங்களுக்கு திசை நடத்துது, எந்த கிரகம் புத்தி நடத்துதுன்னு பார்த்துக்குங்க. அது யோகமான கிரகமா யோகம் இல்லாத கிரகம் பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. கரெக்டான ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தான் உயிர், நம்ம சொல்லக்கூடிய பலன் உடல். இந்த உயிரை மீறி உடல் வேலை செய்யுது. அதனாலதான் எல்லார்கிட்டையும் நான் சொல்ல சொல்லுவேன்னா, ஒரு பொது பலனை பாருங்க, பொது பலனை பாருங்க எல்லாருக்கும் சொல்லுவேன். சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே எங்களுக்கு கரெக்டா இருக்குங்கிறாங்க விருச்சக ராசி என்பர்கள். ஏன்னா எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்ததே விருச்சக ராசிக்காரா தான், அதனால சொல்றேன். இதை ஒரு பொது பலனா பாருங்க. இப்ப கிரக அமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்யறான்னு பார்ப்போம். பொதுவா பாருங்க, உங்க ராசில இருந்து நாலாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்றார் கும்பராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா ஐந்தாம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்றார் மீன ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா ஏழாம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்றார் ரிஷப ராசியில. எட்டாம் இடத்துல பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்றார் மிதுன ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதினோராம் இடத்துல சூரிய பகவான், புதன் பகவான், கேது பகவான், ஒரு மூன்று கிரகங்கள் சஞ்சாரம் செய்றாங்க கன்னி ராசியில. அடுத்து பன்னிரெண்டாம் பாவத்துல பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்றாரு. இந்த மாசத்துல மட்டும் பாத்தீங்கன்னா நாலு கிரக பயிற்சி இந்த மாசத்துல வருதுங்க. அதாவது புதன் பகவான் பாத்தீங்கன்னா பன்னிரெண்டாம் பாவத்துக்கு வர்றாரு, அதாவது பத்தாம் தேதியே. சூரிய பகவான் பன்னிரெண்டாம் பாவத்துக்கு வர்றாரு ப பதினேழாம் தேதிக்கு அப்புறம். உங்க ராசிக்கு அக்டோபர் மாசம் பன்னெண்டாம் தேதிக்கு அப்புறம் உங்க ராசிக்கு சுக்கிர பகவான் வர்றாரு. இருபதாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஒன்பதாம் பாவத்துக்கு வர்றாரு இந்த செவ்வாய் பகவான் பாக்யஸ்தானத்துக்கு. உங்களுடைய ராசி அதிபதி எட்டாம் இடத்துல இருந்தாரு, இப்போ ஒன்பதாம் பாவத்துக்கு வரப்போறாரு இருபதாம் தேதிக்கு அப்புறம். நிறைய பேர் விருச்சக ராசிக்காரங்க ரொம்ப ஒரு கஷ்டத்தை பார்த்திருப்பாங்க. ஏன்னா எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகம் ஒரு சில பேருக்கு இருபதாம் தேதி மட்டும் ஒரு சில தடைகளை, ஒரு குழப்பத்தை கொடுத்துருக்கும் பாருங்க.
கேட்டா சொல்லுவாங்க, ஒரு சில பேருக்கு தான், எல்லாத்துக்குமே கிடையாது. தயவுசெய்து எல்லாத்துக்குமே நான் கெட்ட பலன் சொல்ல கிடையாது. ஜாதகத்துல தசாபதி சரியில்லாதவங்களாம் அந்த கோச்சார கிரகமான செவ்வாய் எட்டாம் இடத்துக்கு போகும்போது ஏதாச்சும் ஒரு தடைகளை கொடுத்துருப்பார். இப்போ ஏதாச்சும் ஒரு வேலைக்கு போறோம், உத்தியோகத்துக்கு போறோம், அந்த திசையில ஒரு தடையை கொடுத்துருப்பார். நிறைய பேருக்கு வேலை கிடைக்காம வேலை இடமாற்றங்கள், உத்தியோகத்துல ஒரு சில தடைகள், படிப்பு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு தடைகள், தாமதங்கள். அதே மாதிரி உங்களுக்கு வீடு, வண்டி, வாகனத்துல விரைய செலவுகள், எதிர்பாராத ஒரு அலைச்சல்கள் வர்றது, உடல்ல கொஞ்சம் ஏதாச்சும் ஒரு தொந்தரவு கொடுக்கறது, இது மாதிரி ஒரு பிரச்சனைகள், வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸுன்னு சொல்லுவாங்க. இந்த எட்டாம் பாவத்தை என்ன சொல்லுவாங்கன்னா ஒரு அலைச்சல் எட்டாம் பாவத்தை சொல்லுவாங்க. அது இல்லாம எட்டாம் பாவத்தை விபரீத ராஜயோகம்னு சொல்லுவாங்க. சில பேருக்கு அது விபரீத ராஜயோகமும் வேலை செஞ்சிருக்கும், ஒரு சில பேருக்கு பலவீனத்தையும் கொடுத்துருக்கும். எல்லாத்துக்குமே எட்டாம் பாவத்தை கெட்ட பலன் சொல்லக்கூடாது, அதுல நல்ல பலனும் இருக்குது. திடீர் யோகத்தையும் ஒரு சில பேர் கொடுத்துருக்கோம், ஒரு அலைச்சலை கொடுத்துருக்கோம், ஒரு பலவீனத்தை கொடுக்கும். இது எல்லாமே கொடுத்தாரு இதுக்கு முன்னாடி. ஏன் இனிமே கொடுக்க மாட்டாருன்னா சுக்கிர பகவான் உங்க ராசிக்கு வர்றதுனால இனிமே கொடுக்க மாட்டார். ஏன்னா உங்களுக்கு ஏழாம் வீட்டு அதிபதி பன்னிரெண்டாம் வீட்டு சுக்கிர பகவான் உங்க ராசி வந்து நேரா குரு பகவானை பாக்குறாரு. ரெண்டாம் வீட்டு அதிபதியும் ஐந்தாம் பஞ்சாம் அதிபதியான குருவை பாக்குறதுனால இங்க பெருசா பாதிப்பு இருக்காது. இருபதாம் தேதிக்கு அப்புறம் எல்லாமே கிளியர் ஆயிரும் உங்களுக்கு. இருபது பதினேழு இருபது அதுக்குள்ள எல்லா விஷயமும் உங்களுக்கு ஒரு பிரச்சனை எல்லாமே உங்களுக்கு கிளியர் ஆயிரும். ஏன்னா வீட்டுல சுபகாரியங்கள், சுப செலவுகள் இது மாதிரி நீங்க பண்ணக்கூடிய அமைப்பு வருது. ஏதாச்சும் ஒரு விஷயத்துல வீ வீட்டுல ஒரு சுபகாரியம் சுப செலவு கண்டிப்பா பண்ண போறீங்க, அது மட்டும் அக்யூரேட்டா தெரியுது. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒரு பயணத்தை மேற்கொள்ள போறீங்க. இப்ப நான் வெளிநாடு போறேன், வெளியூர் போறேன், வேலைக்காண்டி வெளிநாடு போக போறேன், நான் வெளியூர் போக போறேன், நான் முயற்சி பண்ணா கண்டிப்பா தைரியமா முயற்சி பண்ணுங்க. இப்ப கரெக்டான ஒரு நேரம் பாத்துக்குங்க. இல்லை வெளிநாட்டை வேலை பார்க்குறேன், இல்லை ப்ரொமோஷனுக்காண்டி வெயிட் பண்றேன், அந்த ப்ரொமோஷன் எனக்கு கிடைக்கல, எல்லாமே தடைப்பட்டுக்கிட்டே இருக்குதுன்னா இப்போ அது கிடைக்கும். அதே மாதிரி வெளியூர்ல வேலை பார்க்குறேன், எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கல, இப்போ கிடைக்கும். சில பேருக்கு வேலையே கிடைக்கல, வேலை திடீர்னு எனக்கு பறி போயிடுச்சு, ரெண்டு மாசமா எனக்கு வேலை இல்லாம இருக்கிறேன், நான் முயற்சி பண்ணலாமா? நான் கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க, நல்ல வேலை வந்துடும். சுக்கிர பகவான் வந்துட்டாருன்னா ஒரு வேலையில உத்தியோகத்துல நல்ல ஒரு அனு அனுகூலத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுத்துருவார். அடுத்து செவ்வாய் இருபதாம் தேதிக்கு அப்புறம் ஒன்பதாம் பாதத்துக்கு போயிட்டாருன்னா நிரந்தரமான ஒரு அந்தஸ்து கௌரவமான வேலை உங்களுக்கு வரக்கூடிய அமைப்பு இருக்கு. இருந்தாலும் செவ்வாய் நீசமாக தான் இங்க பாத்துக்கணும். கொஞ்சம் தொழில முதலீடு பண்றதெல்லாம் கொஞ்சம் கவனமா பண்ணிக்கணும். ஜாமீன் போடுறது இதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். ஒரு சுப செலவா பண்ணணும். இந்த நேரம் இருபதாம் தேதிக்கு அப்புறம் நீங்க என்ன பண்றீங்கன்னா வீட்டுல சுப செலவா பண்ண ஆரம்பிச்சிருங்க. வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, ஏதாச்சும் பணத்தை அதுல விரயத்தை பண்றாப்புல பாத்துக்கோங்க. வண்டியில, வாகனத்துல, பூமியில இது மாதிரி விரைய செலவா பண்ணிட்டா எந்த ஒரு தடையும் இருக்காது. நான் சொல்றது இருபதாம் தேதிக்கு அப்புறம், அக்டோபர் இருபதுக்கு அப்புறம் நல்ல ஒரு அனுகூலத்தை கண்டிப்பா கொடுத்துருவாரு. அதே மாதிரி தந்தையோட உடல்ல இதுக்கு முன்னாடி மருத்துவ செலவு, விரைய செலவு கொடுத்துருப்பாரு. இனிமே இனிமே கொடுக்க மாட்டார். திருமண பேச்சுக்கள் நிறைய பேர் சுபகாரியம் கண்டிப்பா பண்ண ஆரம்பிச்சிருங்க. இருபதாம் தேதிக்கு அப்புறம் திருமண பேச்சை பண்ணுங்க. காதல் திருமணமா, இல்ல இரண்டாவது திருமணமா, இல்ல குழந்தை பாக்கிக்க முயற்சி பண்றதா, எல்லாமே இருபதாம் தேதிக்கு அப்புறம் முயற்சி பண்ணுங்க. எல்லாமே கைக்கூடி வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. படிப்பு கல்வியும் நல்லபடியா இருக்கும்.
மத்திய அரசாங்க வேலை, இல்லை அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலை, இது எல்லாமே நிறைய பேருக்கு கைகூடி வரக்கூடிய அமைப்பு அழகா அமைச்சு கொடுக்குறாரு. நிறைய பேருக்கு அரசாங்க வேலை கண்டிப்பா கிடைக்கும். அரசு மூலம் அனுகூலம் கண்டிப்பா உண்டு. கூட்டு தொழில், பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேரு, இது எல்லாமே தேடி வர்றதுக்கு அதிகமாக என்னை பொறுத்தவரையும் விருச்சக ராசிக்கு சூப்பரா இருக்கு டைமிங். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு ஆன்மீக சிந்தனை நல்லா இருக்கும். அதே மாதிரி commission agency, real estate business பண்ணக்கூடிய நபர்கள், மருத்துவத்துறை, அடுத்து பார்த்தீங்கன்னா மெயினாக ரியல் எஸ்டேட், மருத்துவத்துறைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கெமிக்கல் சம்மந்தப்பட்ட துறை, கட்டிட சம்மந்தப்பட்ட துறை, எலக்ட்ரானிக் ஃபீல்டு, இதெல்லாம் பாருங்க நல்லா இருக்கும். மெயினாக இந்த ப அபயகரமான வேலை எல்லாமே பாருங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை பார்க்குற அந்த வேலை எல்லாமே பாருங்க விருச்சக ராசி தான் பண்ணுவாங்க. மருத்துவர், சயின்டிஸ்ட் பார்க்கக்கூடிய வேலை எல்லாமே, ஐடிஐ ஃபீல்டு எல்லாமே பாருங்க இருப்பாங்க. எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில், நெருப்பு சம்மந்தப்பட்ட தொழில் தான் பாருங்க நல்லா லாபத்தை பார்ப்பாங்க. அது மாதிரி பெண்களுக்கு எந்த ஒரு காரியம் எடுத்தாலுமே நல்ல ஒரு வெற்றிகள் தேடி வர வாய்ப்பு இருக்கு. அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணக்கூடிய நபர்கள் தைரியமா முயற்சி பண்ணுங்க. அரசாங்க வேலை வெளியில கிடைக்கும். வெளியூர்ல கண்டிப்பா நிறைய பேருக்கு அரசாங்க வேலை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அரசியல்வாதி மூலமா நிறைய அனுகூலங்கள் வர்றதுக்கு அதிகமாக ஒரு மாற்றம் இருக்கு. அரசியல்வாதிகள் நல்ல ஒரு எதிர்காலங்கள் சூப்பரா இருக்கு விருச்சக ராசியை பொறுத்தவரை. படிப்பு கல்வியில உயர் பதவி, ப்ரொமோஷன் எல்லாமே நல்லா அனுகூலமா இருக்கும். ஒரு பெற்றோரோட நல்ல பேர் இருக்கக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி லாட்ரி யோகம் நிறைய பேர் நம்ம ஜாதகம் பார்த்து கேட்கக்கூடிய லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. நூத்துக்கு நூறு பர்சன்ட் அந்த யோகம் இருக்கு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாதீங்க. ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா வெற்றி நிச்சயமா வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு விருச்சக ராசிக்கு. அதே மாதிரி பெண்களுக்கு எல்லாமே ஒரு வெற்றியா வரும். இப்ப நட்சத்திர பலம் பார்த்தோம்னா ஒரு முதல் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா விசாக நட்சத்திரம். இதுலையுமே பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், விட்டு கொடுத்து போற குணம், ஒரு தன்மையான குணம் எல்லாமே பாருங்க இந்த விசாகனத்துல பிறந்தா கண்டிப்பா இருப்பாங்க. குடும்பம் குடும்பம் ஃபேமிலி இதை பத்தியும் ரொம்ப சிந்திப்பாங்க. இனிமே குடும்பத்துல எல்லா காரியமும் வெற்றியா வருது. குடும்பத்துல எல்லா காரியமும் வெற்றியா வருது. வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வேலை உத்தியோகத்தம் சார்ந்த விஷயம் பாக்குறது, உத்தியோகத்துல உயர் பதவி பாக்குறது, திருமணம் சார்ந்த விஷயம் பேச பேசுறது எல்லாமே நல்ல ஒரு வெற்றியை கொடுக்குறாரு. கணவனுடைய ஒற்றுமை நல்லா இருக்கும். படிப்புகளில் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றிகள் வர வாய்ப்பு இருக்கு. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் இதெல்லாமே சூப்பராக இருக்கு. அதே மாதிரி தொழில லாபத்தை பார்க்கக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. ஒரு பயணத்தை மேற்கொள்றப்ப ஒரு அமைப்பு வருது. அடுத்து பார்த்தீங்கன்னா அனுசரத்துல பிறந்தவங்க இவங்க எப்போதுமே பாருங்க கடுமையா உழைக்கக்கூடிய நபர்கள், பொதுமக்கள் சேவையில ரொம்ப ஈடுபாடு பண்ணக்கூடிய நபர்கள், குடும்பம் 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 பத்தி ரொம்ப சிந்திப்பாங்க. நல்ல ஒரு ஒழுக்கமான குணம், ஒரு பிடிவாத குணங்கள், ஒரு பொதுமக்களுடைய சேவையில ஈடுபடுவாங்க. இனிமே பாருங்க நிரந்தரமான வேலை கிடைக்கும். வீட்டுல ஒரு சுபகாரியம் கிடைக்கும். சுப செலவு பண்ணுவீங்க. வண்டி வாகனம் சார்ந்த விஷயம், டாக்குமெண்ட் சார்ந்த விஷயம், சகோதர சகோதரி உறவு சார்ந்த விஷயம், குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயம், சுபகாரியம் சார்ந்த விஷயம், இது எல்லாமே கைக்கூடி வரக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுக்குறாரு. இனிமே எந்த காரியம் எடுத்தாலுமே இந்த அக்டோபர் மாசம் உங்களுக்கு வெற்றிகள் தேடி வருவதற்கு தொழில நல்ல ஒரு முன்னேற்றம் வரக்கூடிய ஒரு நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா அனுஷத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா கேட்டை நட்சத்திரத்துல பிறந்தவங்க கேட்டை நட்சத்திரத்துல பிறந்தவங்க கோட்டை கட்டக்கூடிய நேரம் வருது. ஏன்னா இதோட அதிபதி பாருங்க, புதன் பகவான் வர்றாரு. உங்களுக்கு அறிவு கூர்மை பயங்கரமா வேலை செய்யும். அறிவு சார்ந்த விஷயம் அனுகூலமா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, I T I field, share marketing, commission agency இது சம்மந்தப்பட்ட வேலையெல்லாம் பார்க்கக்கூடிய நபர்கள் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. உத்தியோகத்தில் உயர் பதவியை கொடுக்குறாரு, வெளிநாடு யோகத்தை கொடுக்குறாரு, வெளியூர் யோகத்தை கொடுக்குறாரு, படிப்பு கல்வியில நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு, ஒரு புத்திசாலி ஒரு குணத்தை கொடுக்குறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அரசாங்க வேலை, அரசு மூலம் அனுகூலங்கள் இது எல்லாமே நல்லா இருக்கும். கமிஷன் ஏஜென்சி இது சார்ந்த ஃபீல்டு எல்லாமே நல்ல ஒரு வெற்றிகள் வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. வரக்கூடிய அக்டோபர் மாத பலன் விருச்சிக ராசிக்கு மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.